அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தஸ்பீஹ் நஃபில் தொழுகையை பற்றிய முழு விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம இதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு புனிதமான மாதத்தில், ஷாபானுடைய மாதத்தில் இருக்கோம், அதிக அளவு அமல் செய்யக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கோம். இது போல் நேரத்தில் இந்த ஒரு தொழுகையை நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் நம்ம ரமலானை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கோம். ரமலான் மாதத்தில் இந்த தொழுகையை தொழுகிறது அப்படிங்கிறது ஏராளமான நன்மைகளையும் இன்னும் ரஹ்மத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்போது இந்த தஸ்பீஹ் நஃபில் தொழுகையை எப்படி தொழுகணும், எந்த முறையில் நம்ம தொழுகணும், இதனுடைய நியத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போதான் தெரியும் இந்த தொழுகைக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்புகளை நன்மைகளை கொடுக்குறான் அப்படிங்கிறத. இப்போ அந்த ஹதீஸ்கள் என்ன அப்படின்னா, ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலீபை நோக்கி கூறியதாவது: அப்பாஸே, எனது பெரிய தந்தையே, நான் உங்களுக்கு வழங்கட்டுமா, உங்களுக்கு கொடுக்கட்டுமா, உங்களுக்கு நன்கொடையாக கொடுக்கட்டுமா, உங்களில் 10 விஷயங்களை ஏற்படுத்தட்டுமா? அதனை நீங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களது பாவங்களை முந்தியது பிந்தியது பழையது புதியது தவறுதலாக செய்தது தெரிந்து கொண்டே செய்தது சிறியது பெரியது ரகசியமானது பகிரங்கமானது ஆகிய அனைத்தையும் மன்னித்து விடுவான் என்று கூறிவிட்டு இந்த சிறந்த தஸ்பீஹ் நஃபில் தொழுகையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு இந்த ஒரு தொழுகையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது, அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது, அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது, அல்லது வருடத்தில் ஒரு முறையாவது, அல்லது ஆயுளுள் ஒரு தடவையாவது தொழுது கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு சொல்லியிருக்காங்க? தனது சிறிய தந்தை அப்துல் முத்தலீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு தொழுகையை கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை நம்ம தொழுதா நம்மளோட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த தொழுகைக்கு அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்குறான், அவ்வளவு நன்மைகளை கொடுத்துருக்குறான். இதை ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் தொழுது பாருங்கள். அந்த தொழுகை முடித்த உடனேயே உங்களுக்கு அல்லாஹ் அவ்வளோ ஒரு நிம்மதியை உள்ளத்துக்கு ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் இதை தொழும்போது அந்த திக்ருகளை உணர்ந்து, ஒரு திக்ரு சொன்னால் இவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான், அந்த திக்ரை கொண்டு நம்ம ஒரு தொழுகையை நம்ம நிறைவு செய்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து நீங்கள் இந்த தொழுகையை தொழுங்க. உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலையும் அல்லாஹ் நீக்கிடுவான். இன்னும் இந்த தொழுகையை முடிச்சுட்டு நீங்கள் உங்களோட தேவைகளை கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். ஏன்னா நீங்கள் ஒரு சிறந்த அமலை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இப்போது இந்த தொழுகைக்கான நியத்து என்ன, எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லையும் நான் எழுதி போடுறேன். இது வரைக்கும் நான் தொழுததில்லை அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இதை நீங்கள் முறையாக நீங்கள் தொழுது பாருங்கள். இன்னும் ரமலானில் நீங்கள் தினமும் தொழுங்க, வாரத்துக்கு ஒரு முறையாவது தொழுங்க, அல்லது மாதத்தில் இந்த ரமலானில் ஒரு முறையாவது நீங்கள் இதை தொழுதுருங்க. இன்னும் பராத்தை நம்ம எதிர்பார்க்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். இன்னும் பராத் இரவில் இந்த தொழுகையை நம்ம எல்லோருமே தொழுது கொள்ளணும். ஏன்னா அன்றைக்கே பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள், துஆக்களுக்கு அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் இது போல் சிறந்த அமல்களை கொண்டு அல்லாஹ் பிரியப்படக்கூடிய இந்த நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்காமல் பதில் தருவான். இப்போது இந்த தொழுகைக்கான நியத்து என்ன அப்படின்னா, 300 தஸ்பீஹ்களை கொண்ட தஸ்பீஹ் நஃபில் 4 ரக்காத் சிறப்பான கஅபாவின் திசையை முன்னோக்கி அல்லாஹ் உனக்காக தொழுகின்றேன் அப்படின்னு தக்பீர் கட்டிக்கணும். அதற்கு பிறகு நம்ம சனா ஓதுவோம் இல்லையா, அந்த சனா ஓதி முடித்த உடனேயே நம்ம இந்த சிறந்த திக்கரை நம்ம 15 முறை ஓதணும். அதற்கு பிறகுதான் நீங்கள் அவுது பிஸ்மில்லா சொல்லி சூரா ஃபாத்திஹா, அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சூறாவை நீங்கள் ஓதணும். முதல்ல சனா ஓதன உடனே 15 முறை ஓதிடுறோம். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் 10 முறை இந்த திக்கரை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு நீங்கள் ருக்குவுக்கு போயிட்டு ருக்குவில் நம்ம என்ன தஸ்பீஹ் செய்வோமோ அதை ஓதிட்டு 3 முறை ஓதிட்டு அதுலேயும் நீங்கள் 10 முறை இந்த தஸ்பீகை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு நம்ம சிறு நிலையில் நிற்போம் இல்லையா, ருக்குவிலிருந்து எழுந்து நிற்போமே, அந்த இடத்துல நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு சஜிதாவில் நம்ம என்ன தஸ்பீகை ஓதுவோமோ அந்த தஸ்பீகை நீங்கள் ஓதிட்டு 3 முறை சொல்லிட்டு நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். சஜிதாவில் 10 முறை ஓதியாச்சா, நம்ம திரும்ப எழுந்திரிப்போம் இல்லையா, எழுந்து சிறு நிலையில் உட்காருவோமே, அத்தஹியாத்து போல் உட்காந்துட்டு திரும்ப இரண்டாவது சஜிதாவுக்கு போவோமே, அதற்கு முன்பாக நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். சிறு இருப்பில் நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் இரண்டாவது சஜிதாவுக்கு போகணும். அதுலேயும் இந்த திக்கரை நீங்கள் 10 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எழுந்து இரண்டாவது ரக்காத்தில் போய் நம்ம முதல்ல ரக்காத்தில் எப்படி செஞ்சோமோ அதே போல தான் நம்ம செய்யணும். அதாவது எழுந்து நின்ற உடனேயே நீங்கள் இந்த திக்கரை 15 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா துணை சூறாவுக்கு பிறகு 10 முறை, அப்புறம் ருக்குவில் 10 முறை, அதுக்கப்புறம் சிறுநிலை, சஜிதா, சிறு இருப்பு இப்படின்னு நம்ம முதல் ரக்காத்தில் சொன்ன மாதிரி தான் அதே போல் 4 ரக்காத்தையுமே நீங்கள் தொழுது கொள்ளணும். நம்ம எப்போவுமே 4 ரக்காத்து எப்படி தொழுவோமோ அதில் என்ன ஓதுவோமோ ஒவ்வொரு நிலையிலையும் அதையும் நம்ம ஓதிக்கணும், இந்த திக்கரையும் நம்ம ஓதிக்கணும்.
இப்படி 4 ரக்காத்தை ஒரே சலாம் கொண்டு தான் நம்ம முடிக்கணும். அதாவது 2 ரக்காத்து நம்ம தொழுது முடித்த உடனே எழுந்துட்டு திரும்ப நம்ம தக்பீர் கட்டலாம் கூடாது. 4 ரக்காத்தையுமே ஒரே சலாம் கொண்டு நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களோட பாவங்கள் மன்னிக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய துஆக்களை கேளுங்க. ஏன்னா இந்த தொழுகைக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு நபி அவங்க வாக்கு கொடுத்துருக்காங்க. எப்போ பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக ஒரு அமலை நம்ம செய்கிறோமோ அதற்கு பிறகு தாராளமாக நம்ம எந்த துஆ வேணாலும் கேட்கலாம், அல்லாஹ் உடனே அங்கீகரித்து கொடுப்பான். ஏன்னா பாவ மன்னிப்பிற்கு பிறகு கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது தௌபா செய்யறது தான். இந்த ஒரு தொழுகைக்கு நம்முடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஏன்னா ஒரு சிறந்த தஸ்பீகை நம்ம 300 முறை இந்த 4 ரக்காத்தில் நம்ம ஓதி முடிக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். உங்களுக்காக நான் ஸ்க்ரீன்லையும் நான் கொடுத்துருக்கேன் எந்த நிலையில் எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத. நம்ம ஒரு ரக்காத்தில் நம்ம 75 முறை ஓதி இருக்கணும். அது போல் நீங்கள் இந்த தொழுகையை பார்த்து நிறைவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இதுவரை தொழுததில்லை அப்படிங்கிறவங்க கவனமாக பார்த்து நீங்கள் இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நம்ம பராத் இரவில் நம்ம எல்லோருமே இந்த தொழுகையை நம்ம தொழுகணும். ஏன்னா அன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். அந்த நாளில் இது போல் ஒரு சிறந்த தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த தொழுகையை நம்முடைய வாழ்நாளில் அதிகளவு தொழுது இதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.